Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது ஜூன் மாதத்தில் பதினைந்தாம் தேதி வர அன்னைக்கு அடுத்த அத்தியாயமானது ஆரம்பமாக போகுது. அடுத்த அத்தியாயம் ஆரம்பமாக போகுதுன்னா அப்படி என்ன அடுத்த அத்தியாயம்னு கேட்குறீங்களா? தமிழ் மாதத்தில் ரெண்டாவது மாதம் முடிந்து மூணாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய மூணாவது மாதம் தமிழ் மாதத்தில் அடுத்த அத்தியாயம் என்று சொல்லலாம். இந்த அத்தியாயத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களோட ராசிக்கு ஜூன் பதினைந்துக்கு மேலே தமிழ் மாதத்தில் மூணாவது மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி என்ன நடக்குங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு என்ன மாதம் பிறக்க போது அந்த மாதத்துடைய சிறப்பை வந்து சொல்கிறேன். அதை முதல்ல உங்கள் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. சூரியன் தற்போது ரிஷப ராசியில பயணம் செய்துட்டு இருக்கிறாரு. இது தமிழ் மாதத்துல ரெண்டாவது மாதம் வைகாசி மாதம் என்று அழைக்கப்படும். இப்ப சூரியன் ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு செல்வாரு. அது ஜூன் பதினைந்தாம் தேதி. அப்படி சென்றதுக்கு பின்னாடி வைகாசி மாதம் முடிந்து அடுத்த மாதம் ஆனி மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. ஆனி மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆனி மாதத்தில் கிரகநிலைகள் சூரியன் மாற்றம் மட்டும் கிடையாது, நிறைய மாற்றம் வந்து இருக்குது. அதனோட அடிப்படையில் தான் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க என்ன நடக்குங்கிறது. அதுக்கு முன்னாடி மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்புகளை உங்களோட ராசிக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். ஆனி மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் சிறப்புகளை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆனி மாதம். ஆக்சுவலி இந்த ஆனி மாதத்துக்கு நிறைய ஸ்பெஷல் வந்து இருக்குது. ஏன்னா ஆனி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேவர்களுடைய மாலை பொழுது என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதே போல் ஆனி மாதம் இளவேநீர் காலம் மாதம். ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னா கோடையின் தாக்கம் நீங்கி இதமான காற்று வீசும். அதனால் இந்த மாதம் இளவேநீர் கால மாதம் என்று சொல்லலாம். இம்மாதத்தில் பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்துள்ளதாக புராணங்களில் கூறப்படுது. மேலும் மகாவிஷ்ணு எடுத்த கூர்ம அவதார நிகழ்வு ஆனி மாதத்தில் தான் நடந்தது.
அதனால் இந்த ஆனி மாதம் ரொம்ப ஸ்பெஷல் என்று சொல்லலாம். இன்னும் ஆனி மாதத்தில் நிறைய விசேஷம் இருக்குது. உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு மாலை வேளையில் சிவ ஆலயங்களில் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் எனக்கூடிய விசேஷம் நடைபெறும். அதே போல் வைணவ திருத்தலங்களில் முதன்மையான ஸ்ரீரங்கம் திருத்தலத்தில் ஆனி கேட்டை நட்சத்திரத்தில் திருமஞ்சனம் எனப்படக்கூடிய சேஷ்ட அபிஷேகம் நடைபெறும். இது ஆனியில் நடைபெறக்கூடிய ஸ்பெஷல் ஃபங்க்ஷன். அதே போல் இன்னும் சில கோவில்களில் ஆனியில் பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுவதை காணலாம். அதுலேயும் பர்டிகுலராக திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் திறந்த வெளிக்கொண்ட கருவறையில் எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ வெக்காளி அம்மனுக்கு மாம்பழத்தால் அபிஷேகம் நடைபெறும். அதுவும் கூட கூடையாக மாம்பழங்கள் அம்மன் மீது அபிஷேகிப்பாங்க. பிறகு அந்த மாம்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. இதே போல் திருச்சி மலைக்கோட்டையில் எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ தாயுமானவர் கோவிலில் ஆனி பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரீ தாயுமானவ சுவாமிக்கு வாழைப்பழத்தார்கள் சமர்ப்பித்து தங்கள் குடும்ப வாழையடி வாழையாக சிறப்போடு வாழ வேண்டும் என்று பக்தர்கள் பிரார்த்தனை செய்வாங்க. பூஜைகள்லாம் நிறைவு பெற்றதும் அர்ச்சகர் அந்த வாழைப்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிப்பார். இதே போல் புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் கூட ஆனி மாத பௌர்ணமியை ஓட்டி மாங்கனி திருவிழா நான்கு நாட்கள் நடைபெறும். ஆனி பௌர்ணமியில் சுவாமியும் அம்பாளும் வீதி உலா வரும்போது காரைக்கால் அம்மையார் திருவுருவ சிலையை அன்று ஒரு நாள் தரிசிக்க முடியும். அப்போது பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மாடி வீடுகளில் ஏறி மாடியின் மேல் புறத்தில் நின்று கொண்டு மாம்பழங்களை கூட கூடையாக சுவாமி ஊர்வலத்தின் மீது அபிஷேகிப்பாங்க. இதுவும் ஆனியில் நடக்கக்கூடிய ஸ்பெஷல் தான். அப்புறம் இன்னும் தமிழகத்தில் சில கோவில்களில் ஆனி பௌர்ணமியில் தெப்ப திருவிழாங்கிற ஒரு திருவிழா வந்து நடைபெறும். அந்த வகையில் மன்னார்குடி திருத்தலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவிலில் உள்ள தீர்த்த குளத்தில் தெப்ப திருவிழா நடைபெறுது. ஸோ அந்த திருவிழாவும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வருட வருடம் ஆனியில் பௌர்ணமியில் நடக்கும். இந்த மாதிரி ஆனி மாதத்தில் நிறைய விசேஷமான நாட்கள் வரும். அதனால் ஆன்மீக ரீதியாக ஆனி மாதம் ரொம்ப ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாம். ஆக்சுவலி இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்கிறதுனால தான் இதெல்லாம் உங்களுக்கு சொன்னேன். இப்போ உங்கள் ராசிக்கு பலனை பார்க்கலாம் வாங்க. நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனி வெற்றி மேல் வெற்றி வந்து குவிய போகுது. என்ன மாதிரி வெற்றி வந்து குவியும், என்ன மாதிரி நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. விஸ்வாச வருடம் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை பதினாறாம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் பார்க்க போகிறோம். உத்தராயணத்தின் ஆறாவது மாதம் கடைசி மாதம் ஆனி. பொதுவாக மாந்தாதர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் மாற்றத்தை வைத்து என்ன நடக்குங்கிறது கணக்கிடப்படும். அதுலேயும் சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து அந்த மாதமானது என்னங்கிறது நிர்ணயம் செய்யப்படும். அப்போ இப்படி நிர்ணயம் செய்யப்பட்டது ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரன், மிதுனத்தில் புதன் குரு சூரியன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பராசியில் சனி ராகு ஆகிய கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் இந்த ராகு கேதுக்கள் எல்லா கிரகங்களுமே அடங்கியிருக்கு. இனி நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் வெளிநாடு சக்திகள் எடுத்து செல்கிற அளவுக்கு வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். ஆக்சுவலி இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சிக்கு போகிறாரு. ஸோ இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் பெரிய கிரக மாற்றமாக இருக்குது. மற்றபடி அனைத்து வருடாந்திர கிரகங்களும் அந்தந்த இடத்துல இருக்குது. ஸோ இதனோட அடிப்படையில் தான் ஆனி மாதத்தில் துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு இதெல்லாம் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள், எச்சரிக்கைகள் என்று ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ துலாம் ராசிக்காரங்க சித்திரை, சுவாதி, விசாகா ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பது பாதங்களை கொண்டவர்களாக திகழ்வீங்க. துலாம் ராசி உங்களுக்கு ராசியின் அதிபதி சுக்கிரன். இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு வருட கிரகங்களான சனி, ராகு, கேது, குரு ஆகியவை நல்ல நிலையில் இருக்கிறாங்க. ஸோ இதனால் இந்த ஆனி மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் அற்புதமாக நடக்கும். உங்கள் ராசிநாதன் ராசியை பார்க்கறதுனால அனைத்து விதமும் உங்களுக்கு ஏற்றமாக உண்டாகும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியை சமசப்தம பார்வையில் பார்க்கிறாரு. இதில் குருவின் பார்வையும் இருக்குது. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இரண்டு சுப கிரகங்கள் உங்களுக்கு அதிக சுபத்தை கொடுக்க போகிறாரு. உடல்நிலையில் கூட நல்ல ஏற்றம் உண்டாகும். தீர்க்கமான சிந்தனை உங்களுக்கு உண்டாகும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்புறம் சுக்கிரனும் குருவும் இணைந்து பார்க்கறதுனால இந்த ஆனி மாதம் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக தடையே இல்லாமல் நடக்கும். ஒன்பதாவது இடத்துல குரு இருக்கிறதுனால வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். உங்களுக்கு வந்து சேர வேண்டியவை அனைத்தும் வந்து சேரும். தந்தையின் மூலியமாக அதிக லாபம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ஸோ அந்த மாதிரி வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் ஒன்பதாவது இடத்துல சூரியன் குரு புதனோடு சேர்ந்திருப்பதால் அனைத்து விதமான ஏற்றமும் உண்டாகக்கூடிய மாதமாக ஆனி மாதம் இருக்கும். ஒன்பதாவது இடத்துல புதன் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. குரு சூரியன் ஒன்பதில் இருப்பதால் பெரிய விசேஷம் உண்டாகும். பாக்கியங்கள் அபரிவிதமாக கிடைக்கும். ராசிக்கு பத்தாவது இடத்துல குரு செல்லும் போது புதிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். எல்லாமே புதுசு புதுசாக உங்களுக்கு ஏற்படும். ராசிக்கு ஐந்தாவது இடத்துல குரு வந்து பார்ப்பதால் புத்திர பிரதாப்தம் உண்டாகும்.
ஐந்தாம் அதிபதி ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ குருவின் பார்வையும் இருக்குது. சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கறதால் நல்ல ஏற்றமான காலமாக இருக்கும். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி எட்டாவது இடத்துல சுக்கிரன் மறையிறதுனால செல்வாக்கு அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். அப்புறம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கும். அதுவும் ஜூன் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரையிலான சந்திராஷ்டம காலத்தில் பயன்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் துளசி செடியை வாங்கி கொடுப்பது நல்லது. அப்போ மட்டும் கவனமாக இருங்க. முயற்சிகள் கைகூடும். தொழில் அபரிவிதமான ஏற்றமும் லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு மெயினாக அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கூட்டு தொழிலில் மிகுந்த வெற்றி கிடைக்கும். திருமண யோகம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் லட்சுமி நரசிம்மரை இந்த மாத வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். அதனால் அதை மட்டும் செய்யுங்க. இதுதாங்க உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும். ஸோ மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.